Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்டிலே அமைந்துள்ள 1 ஏக்கர் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது கூட அட்ஜாயினில் பார்த்தீங்கன்னாக்க இவங்களுடைய அனுபவத்தில் உள்ளது சுமார் ஒரு 2.5 ஏக்கர் அளவுக்கு தரிசு நிலம் இவங்களுடைய கஸ்டடியில் இருக்குது. அப்போ டோட்டல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3.5 ஏக்கர் கிடச்சிருங்க. இது வந்து வாங்கி அழகாக ஒரு பராமரிப்பு செய்து ஒரு போர்வெல் அமைச்சு, பட்டா லேண்ட் இருக்குது, அதனால் போர்வெல் அமைச்சு அழகான ஒரு சர்வீஸ் வாங்கிக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து தோப்பு மாதிரி அமைச்சிக்கலாங்க. அதாவது தென்னை மரம் வச்சுக்கலாம், தேக்கு மரம், இந்த மாதிரி தோப்புகளெல்லாம் அமைக்கணுன்னாலும் அழகாக அமைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 100 மீட்டர் தொலைவு தாங்க. இதிலேருந்து பாருங்கள், இப்போ காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதிலேருந்து 100 மீட்டர் தொலைவில் தார் சாலை இருக்குது. அது மாதிரி பக்கத்தில் வீடுகளும் இருக்குங்க. பாருங்கள், ஆப்போசிட்டில் வீடு இருக்குது, அது மாதிரி ரைட் சைடில் வீடு இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் செடி கொடிகள் வளர்ந்துருக்கு. ஆனால் செம்மண் பூமிங்க. இடம் பார்த்திங்கன்னா மண் வகை அருமையான செம்மண் பூமி. அதனால் நீங்கள் வாங்கி அழகான இது வந்து குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்கும், லோ பட்ஜெட்டுங்க. இதனுடைய விலை நிலவரம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு இடம் பிடிக்குதுன்னா வாங்க. 1 ஏக்கர் பட்டா நிலம், 2.5 ஏக்கர், அதுக்கு மேலே கூடுதலாகவே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 2.5 ஏக்கர் தரிசு அப்படிங்கும்போது டோட்டலாக 3.5 ஏக்கர் உங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் 1 ஏக்கருக்கு மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட்டு கட்டுறீங்க, கரை எடுத்துக்கிறீங்க. ஃபுல்லாகவே நீங்கள் வந்து நீட்டாக எல்லாமே க்ளீன் பண்ணி அழகாக சீர்திருத்தம் பண்ணி நாம் வந்து அனுபவத்தில் வச்சுக்கலாங்க. நல்ல இடம், சூப்பராக இருக்கும், குறைந்த விலையில் கிடைக்கிது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. சேலம் வீராணம் அடுத்த வலசையூருங்க. வலசையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நிமிட பயண தொலைவில் இந்த லேண்டுக்கு போயிடலாம். தார் சாலையிலே போயிடலாம். 100 மீட்ரு மட்டும்தான் மண் சாலைங்க. அது மாதிரி வாங்கி இதை நீட்டாக நல்லா பராமரிப்பு செய்து வச்சிங்கன்னா ரீசேலுக்கும் உகந்த இடங்க, அருமையான இடம். பாருங்கள், ஆல்ரெடி வேறு ஒருத்தர் இதை அட்ஜாயின்லேயே வாங்கி பாருங்கள் கம்பி வேலி அமைச்சிட்டாரு. கம்பி வேலியினுடைய வடக்கு பக்கம் இப்போ சேல்ஸில் உள்ளதுங்க. ஆனால் நல்ல செம்மண் பூமி, குறைந்த விலையில் 1 ஏக்கருக்கு மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட்டு செலுத்துகிறீங்க. ஆனால் 3.5 ஏக்கர் நீங்கள் அனுபவிச்சுக்கலாங்க. அருமையான இடம் பாருங்கள். அது மாதிரி பண்ணைகள் ஏதாவது கோழி பண்ணை அந்த மாதிரி அமைக்கணுன்னா கூட அமைச்சிக்கலாம். ஒரு பெரிய எந்த ஒரு உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
சூப்பரான இடம். அது மாதிரி மாமரங்கள் வச்சாலும் நல்லா ஒரு மாந்தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாம். சிட்டிலேருந்து ரொம்ப பக்கங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 16-17 கிலோமீட்டர் வரலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் அதிகபட்சம் சிட்டிலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. அதனால் பாருங்கள், எல்லாமே சேலம் சிட்டிக்கு பக்கத்துலேயே கொடுத்துட்ருக்கோம். அது குறைந்த விலையில் கொடுக்குறோம். இந்த லேண்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1000 சதுரடி நம்ம சிட்டிக்குள்ளே வாங்குகிற அமௌண்ட்டுக்கு கிட்டத்தட்ட 3.50 ஏக்கர் நீங்கள் அனுபவத்தில் வச்சுக்கலாங்க. அருமையான இடம். பாருங்கள், இடம் பிடிக்குது அப்படின்னாக்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் பார்க்கலாம். பார்த்துட்டு ரேட்டு ஃபைனல் பண்ணி அழகாக முடிச்சுக்கலாங்க. ஓகே, வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.